ஆண்டி கவட்டை கடையில் வண்டி விடுற பையனில் இருந்து காலை விரிச்ச பேண்ட் கிளியும் அங்கிள் வரைக்கும் இந்த வீடியோவில் இருக்கும். 5 நிமிஷம் சிரிக்கிறதுக்காக ஒதுக்கி வச்சுட்டு இந்த வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாடி வா, நான்லாம் சின்ன கேப் கிடைச்சாலும் பூந்துருவோம்ல.
நல்ல வேளை கவட்டையை விரித்தேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்.
இந்த உலகத்தில் என்ன மாதிரி கவனமாக இல்லை. ஆ போடா போடா போடாப்பா. டே அடோ அப்பா. என்னை தொட்ட கெட்ட, என்னை தொட்ட கெட்ட, என்னை தொட்ட கெட்ட, ஏ கபட்ஸே கபட்ஸே. டே அப்புக்குட்டி, ஏர்கோட்டில் ஒத்த கால் வச்சு ஒத்த கால் தூக்கணும். வாங்க மேடம், வாங்க சார். இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா அப்படி வளைச்சாலும் உடையாதுங்க சார். நாம் ட்ரை பண்ணி
கேட்டதா யோலி என்கிட்ட கேட்டுட்டு தொலைலாமல்ல. 35,000 வச்சுட்டியாடா ஒரு செகண்ட்ல.
வாங்க பாரு, வைப்பு மூட பாருங்க. இப்போ பாருங்க என்னோட காலோட நீளத்தை.
பொருள் அந்த மாதிரி வருமா?
காலோட நீளத்தை காட்டலான்னு பார்த்தா என்னோட பூ நீளத்தை காட்ட வேண்டியதாக இருக்குதே. டேடா லாரிக்கார சீக்கிரம், டிரைவர்ண்ணா டிரைவர்ண்ணா சீக்கிரம் போ, சீக்கிரம் போய் முன்னாடி போய் நிறுத்த. இப்போ போடுற பந்தா, இப்போ போடுற மாங்காய் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன். ஏண்டா ஸ்கூல் போனால் கம்முன்னு இருக்க முடியா? படிக்கிற வயசு உனக்கு லவ், இதுக்கு மேலே இந்த லவ் கிவ்னா கால் கீழே உடச்சி போடுவேன். நீ மட்டும் என்னடா பண்ணிட்டு இருந்த? ஆயா ஆயா பார்த்து வா பார்த்து வா, வழுக்கு போகுது. ஐயோ இவங்க ஆயா குண்டு பூசி மாதிரி வந்துருத. இராயா நானும் அப்போ தேங்காய் மாதிரி உடஞ்சி போயிட்டா.
Women.
சைக்கிளை திருடிட்டு வந்து ஓட்டுறதும் சுகமாக தான் இருக்குது. ஐயோ அம்மா கவட்டை விரிக்க வச்சிட்டிங்களாடா.
ஏய், இங்க பாருங்கடி.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
அடோ அப்பா மாப்பிள்ள தூக்குடா மாப்பிள்ள, எத்தச்சோடு இது எடைக்கு போட்டு ஒயின்ஸாக போக வேண்டியதான். அடம் வாத்தப்பா.
போச்சா?
ஹலோ காய்ஸ், என்ன பண்ணுறீங்க? அப்படி சரி தம்பிடே, ஓல்ட் is கோல்ட்ரா பாரு, எப்படி திருப்பறன மட்டும் பாரு. அப்படி இப்படி பிடிச்சி பெரட்டுன்னு அழுத்தணுமா. இதுக்கு மேலே நீ கழட்டுவ, இதுக்கு மிதிக்கிற மெதியில இதுக்கு மேலே போடு நட்டு வெளியே வரக்கூடாது.
டேய், ஒரே வெட்டில் துண்டா வேணும். இர்றா, மந்திரம் போடுறேன். இப்ப வெட்றா.
அடேங்க அப்பா, உக்கால ஓலி.
பானிபூரி பயங்கர டேஸ்டா இருக்குது. முன்னாடி வாயில போட்டா பின்னாடி வரவே வராது.
டேய், அவன் பின்னாடி நோண்டுறது தான் நீ முன்னாடி வாயில போடுற.
மாப்பிள, எக்ஸ் நிக்கிறா, பிரேக்க போடுறா.
அடப்பாவி, பிரேக்கப் போடுறானா என்னோட மானத்தையே பிரேக்கப் போட்டியாடா.
மாப்பிள்ள, நான் பண்ணுற மாதிரி பண்ணும். கை எப்படி வையு? வச்சிட்டியா? காலை கொஞ்சம் பின்னாடி ஊத்து. இப்போ பாரு என்னோட ராஜதந்திரத்தை. அடங்கோ. ஏய், என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? என் உன் நினப்பாக இருக்குது, ஒரு முத்தம் கூட. இது என்ன மிஷினு ஓடி பிடிச்சி விளாண்டுக்குது? நாமளும் இது கூட சேர்ந்து விளையாடுவோம். ஐயோ அப்போ, கவட்டை கிழிஞ்சு போச்சு. உனக்குன்னு தானே அந்த கொம்பை பீ காட்டுன்னு எடுத்து வந்துக்கிறேன். போகிறப்பெல்லாம் குலைச்சிட்டே இருக்கிற. வா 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 வா. செவரு பூசுறதுக்கு சேரத்தை கட்டி கொடுக்குறான்னா ரெண்டு டம் எடுத்து பீக்க ஒரு டப்பா எடுத்து வச்சுட்டு போயிட்டானுங்க. அட்டோ அப்பா. ஐ ஜாலி, சனி ஞாயிறு லீவ் விட்டாவே ரொம்ப ஜாலி. பாபு குதிரையில் போனதில்லை. டாய், நல்லா பிடிச்சிக்கோங்கடா. இப்போ ஏறி எப்படி போய் தக்கடு புக்குடு தக்கடு புக்குன்னு போகிறேன். டாய், விட்டுறாதீங்க, நேராக டைட்டாக பிடிச்சிக்கிறேன். போடா பாஷா. நான் எதை பண்ணாலும் இந்த உலகம் என்னை திரும்பி பார்க்கணும். எல்லாரும் ஆரணையை கையால் தான் அடிப்பாங்க, நான் என்னோட மணியாலேயே அடிப்பேன். இதுதான் என்னோட ஆப்பிரிக்கா குரங்கு. ஏய் தம்பி வாடாடே, இவனுக்கு எத்தனை இருக்குதுன்னு பாடுறா. ஓனர் எங்கேயோ அடி இழுத்துட்டு வந்துக்கிறான், சுருங்கி போச்சு.
இது வரைக்கும் உங்களை சிரிக்க வச்சேன். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம லைக் பண்ணிருங்க.